சஷ்டி என்று நாம் என்ன பாராயணம் செய்யலாம்? என்ன பாராயணம் செய்தால் என்ன பலன் அறிந்து கொள்ள வேண்டுமா? இந்த பதிவை முழுவதுமாக கேளுங்கள். ஸ்கந்தனருள் ஸ்கந்தனருள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். சஷ்டி என்று நாம் கந்தசஷ்டி கவசம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் கலிவெண்பா, கந்தர் அனுபூதி, வேல்மாறல், முருகன் அக்ஷரம், குமாரஸ்தவம் இவற்றுள் உங்களால் எந்த பதிகம் முடிகிறதோ அந்த பதிகத்தை பாராயணம் செய்யலாம். ஸ்ரீமத் பாம்பன் குமர குருதாச சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவத்தை தினமும் இருபத்தி ஓரு முறைகள் பாராயணம் செய்தால் நமது குடும்பத்தில் உள்ள அனைவரின் உடல்நலமும் நமது பிள்ளைகளின் படிப்பு திறனும் மேம்படும். ஸ்ரீமத் பாம்பன் குமர குருதாச சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவம் எனது குரலில். ஓம் ஷண்முக பதையே நமோ நமக. ஓம் ஷண்மத பதையே நமோ நமக. ஓம் ஷட்கிரீவ பதையே நமோ நமக. ஓம் ஷட்கிரீட பதையே நமோ நமக. ஓம் ஷட்கோண பதையே நமோ நமக. ஓம் ஷட்கோஷ பதையே நமோ நமக. ஓம் நவநிதி பதையே நமோ நமக. ஓம் சுபநிதி பதையே நமோ நமக. ஓம் நரபதி பதையே நமோ நமக. ஓம் சுரபதி பதையே நமோ நமக. ஓம் நடச்சிவ பதையே நமோ நமக. ஓம் ஷடக்ஷர பதையே நமோ நமக. ஓம் கவிராஜ பதையே நமோ நமக. ஓம் தவராஜ பதையே நமோ நமக. ஓம் இகபர பதையே நமோ நமக. ஓம் புகழ்முனி பதையே நமோ நமக. ஓம் ஜய ஜய பதையே நமோ நமக. ஓம் நயநய பதையே நமோ நமக. ஓம் மஞ்சுள பதையே நமோ நமக. ஓம் குஞ்சரி பதையே நமோ நமக. ஓம் வள்ளி பதையே நமோ நமக. ஓம் மல்ல பதையே நமோ நமக. ஓம் அஸ்திர பதையே நமோ நமக. ஓம் சஸ்திர பதையே நமோ நமக. ஓம் சஷ்டி பதையே நமோ நமக. ஓம் இஷ்டி பதையே நமோ நமக. ஓம் அவேத பதையே நமோ நமக. ஓம் சுபோத பதையே நமோ நமக. ஓம் வியூக பதையே நமோ நமக. ஓம் மயூர பதையே நமோ நமக. ஓம் பூத பதையே நமோ நமக. ஓம் வேத பதையே நமோ நமக. ஓம் பிராணபதையே நமோ நமக. ஓம் பிராணபதையே நமோ நமக. ஓம் பக்தபதையே நமோ நமக. ஓம் முக்தபதையே நமோ நமக. ஓம் அகாரபதையே நமோ நமக. ஓம் உகாரபதையே நமோ நமக. ஓம் மகாரபதையே நமோ நமக. ஓம் விகாசபதையே நமோ நமக. ஓம் ஆதிபதையே நமோ நமக. ஓம் பூதிபதையே நமோ நமக. ஓம் அமாரபதையே நமோ நமக. ஓம் குமாரபதையே நமோ நமக. இந்த குமாரஸ்தவ பதிகம் எனது வாழ்வில் பல அற்புதங்களை நிகழ்த்தியது. அதேபோல் தங்கள் அனைவரும் வாழ்விலும் பல அற்புதங்களை நிகழ்த்தும் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை.
இன்று சஷ்டி. இன்றைய தினம் இந்த குமாரஸ்தவ பதிகத்தை உங்களால் இயன்ற அளவு பாராயணம் செய்யவும். நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.